வாங்க, ஆடி மாதம் அம்மன் ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்க்க போகலாமா? ஆடி 20ஆம் நாள் மசாலா சுண்டல். ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன், 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். உளுந்தும் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகட்டும். இப்போது காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிறேன். இப்போது மிளகு ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். வெள்ளை எள்ளு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா கலர் சேஞ்ச் ஆகுது. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிட்டு நல்லா வறுத்துக்கிறேன். எல்லாமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி இருக்கணும். நம்மளுக்கு இந்த நல்லா வறுத்த உடனேவே நல்லா வாசனை வரும். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ கடலையை வந்து வேக வச்சுக்கிறேன். நான் ஒரு 6 ஹவர்ஸ் கிட்ட ஊற வச்சுருந்தேன் கடலையை. ஊற வச்ச கடலையை தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சுக்கலாம். இந்த கடலைக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 7 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். சுண்டல் திறந்து பார்க்கலாம்.
நல்லா வெந்துடுச்சு. ஒரு பேனில் எண்ணெய் விட்டுக்கிறேன். கடுகு, உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். கடுகும் உளுந்தும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது கடலையை வந்து கொட்டிக்கிறேன். இதில் மசாலாவை நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ கொத்தமல்லி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட மசாலா சுண்டல் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆடி மாதம் அம்மன் டெய்லி ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்க்க என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லி ஈவினிங் 6 o'clock என் கூட நீங்களும் அம்மனை வழிபடுங்க, நல்லதே நடக்கும்.